சென்னையில் புது மாற்றம் வந்திருக்கு. இது நல்லதா கெட்டதான்னு எனக்கு தெரியல. பட் நான் வந்து அதை வரவேற்பேன். பட் அதில் இருக்கிற ஊழல்கள், சிக்கல்கள் நம்ம கட்டாயம் தெரியணும். போக்குவரத்து கழகத்தில் மின்சார வாகனங்கள் புதுசாக வந்து மத்திய அரசு கொடுத்துருக்குறாங்க. அந்த வாகனத்தை ஓட்டுறது மிக எளிமை. அதனால பெண்களை வந்து ஒரு டிரைவர் சீட்ல உட்கார வச்சு அவங்க தான் ஓட்டணும் அப்படின்னு நம்ம பெண்களுக்கு நாங்கள் உரிமை கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி கொண்டு போய் திமுக வந்து இது பண்ணி இதை வந்து தனியார் ஏஜென்சியில கொடுத்துருக்காங்க. தனியார் ஏஜென்சி வந்து டிரைவர் கண்டக்டர்ஸை அவங்க தான் நியமனம் பண்ணுவாங்க. ஸோ அவங்களுக்கு டைரெக்டாக வந்து கான்ட்ராக்ட் கொடுக்குறேன். இது வந்து நம்ம துப்புரவு தொழிலாளர் செய்த அதே கதை தான். ஆனால் இது சைலண்டாக வந்து எலெக்ஷன் முன்னாடி பெருசாக ஊதிடக்கூடாதுங்கிறதுக்காக வாயை மூடிட்டு செஞ்சிருக்கிறாங்க. தொழிற்சங்கங்கள் அதை ஏற்றிருக்காங்க. தொழிற்சங்கங்களை இப்போ வந்து திமுகவுக்கு எதிராக வாக்களிக்கிறதுக்கு இது ஒரு முக்கியமான காலகட்டம். திமுக வந்து தொழிற்சங்கங்களுக்கு உள்ள அந்தஸ்தை வந்து அப்படியே இழந்துட்டு போயிடாங்க. கம்யூனிஸ்ட்காரங்களா எங்கே போனாங்க? கம்யூனிஸ்ட்காரங்க தான் இதை வந்து உறக்க உறக்க கத்தி பேசுவாங்க. ஆனால் தனியார் நிறுவனங்கள் படிப்படியாக வந்து அரசு தொழிலுக்கு உள்ள வந்துட்டாங்க. டிரைவர் கண்டக்டரே இனி தனியார் நிறுவனம் தான் நியமிக்க போறாங்க. இது படிப்படியாக வந்து அடுத்த திமுக இருந்துச்சுன்னா அப்படியே எல்லாத்தையும் தனியார் ஆக்கி தனியார் மயமாக்கிடுவாங்க. இதை மாற்றணும் அப்படின்னா நீங்க வந்து சிந்திச்சு ஓட்டு போடணும். உண்மையாவே சத்தம் இல்லாம பண்ணது எல்லாத்துக்கும் பச்சை கொடி காமிச்சு ஸ்டாலின் அதை இது பண்ணுவார் இல்லையா? இப்ப எங்க போனார் ஸ்டாலின் ஐயா? நீங்க தனியார்கிட்ட வந்து சைலண்டா கொடுக்குறீங்க, கொஞ்ச நாள்ல ஆவினை கொடுத்துருவீங்க, டாஸ்மாக கொடுத்துருவீங்க, அப்படியே வரிசையா வந்து கொடுத்துருவீங்க. அதனால தனியார் மயமாக்கும் திமுகவே உங்களால உங்க திராவிட மாடலே ஃபெயிலியருங்கிறத நீங்களே ஒப்புக்கொண்டீங்க. வாழ்க பாரதம், வளர்க இளைஞர் சமுதாயம், ஒளிரட்டும் தமிழகம்.